வணக்கம், welcome to Pathu Vlogs. இந்த வீடியோவில் நம்ம ஒரு அதிசயமான கேள்விக்கு பதில் தேட போகிறோம். ஏன் பூரி ஜெகநாதர் பெருமாள் உருவத்துக்கு வந்து கைகள் இல்லை, கால்கள் இல்லை, அவரோட கண்கள் ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது? ஸோ இதுதான் இந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம தேட போகிறோம். இது ஒரு வழக்கமான சிலை கிடையாது. ஒரு ஆன்மீகம் புராணங்களுக்கு கலந்த ஒரு தெய்வீக மர்மம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வாங்க, இந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஜெகநாதரோட உருவம் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். பூரி ஜெகநாதர் வந்து விஷ்ணுவோட ஒரு ரூபம் தான் பூரி ஜெகநாதர். ஆனால் அவருடைய வடிவம் வந்து நம்ம மற்ற விஷ்ணு கோயிலில் பார்க்குற சிற்பங்கள் மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மூர்த்தியில் வந்து கைகள் இல்லை, கால்கள் இல்லை, ஆனால் அவரோட கண்கள் மட்டும் ரொம்ப பெருசாக எப்போவுமே திறந்த நிலையில தான் காணப்படுமா. ஸோ இது வழக்கமான ஒரு மூர்த்தி கிடையாது. ஒரு புனித கதை அடிப்படையில் உருவான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கதையோட இது என்னன்னு பார்க்கலாம். என்ன தோற்றம், என்ன இந்த உருவத்தோட தோற்றம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விஷ்ணு பகவான் வந்து ஒரு நாள் வந்து அனந்த சயன நிலையில் இருக்கும்போது நாரதர் என்ன பண்ணாராம், அவர்கிட்ட வந்து கேட்டாராம், ஓ நாராயணா, நீங்கள் வந்து உங்களோட பரம ஆனந்தம் பெற்ற அந்த ரூபம் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டாராம். ஸோ நாரதர் வந்து நீங்கள் ரொம்ப பரம ஆனந்தம் பெற்ற அந்த ரூபத்தை நான் பார்க்கணும் நாராயணா அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு விஷ்ணு சொன்னாராம், நான் அந்த ஆனந்தம் கொண்ட நிலையை வந்து ஒரே ஒரு சமயம்தான் அடைஞ்சிருக்கேன். அது எப்போ அப்படின்னா, கண்ணனா இருக்கும்போது யசோதா அம்மாவோட அரவணைப்புலையும் ராதையோட அன்பிலையும் முழுகி இருந்த சமயத்துல தான் நான் பரம ஆனந்தத்துல இருந்தேன். அந்த சந்தோஷமான பாவமிகு குழந்தை வடிவத்தை வந்து நாரதர் வந்து பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்பினாராம். அதற்காக வித்தியாசமான ஒரு வழிகாட்டல் வந்துச்சாம். ஸோ அதுதான் வந்து இப்போ முதல் ரூபம் அப்படின்னு சொல்லலாம். புராண கதைப்படி இந்த ரூபம் வந்து கடவுளால் மனுஷனுக்கு காணப்படவில்லையா, காட்டப்படவில்லை ஆக்சுவலி. ஆனால் ஒரு முறை என்னாச்சாம், ஒரு ராஜா இந்திரத்யும்னர் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து இந்த ரூபத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கணும் அப்படின்னு விரும்பினாராம் ரொம்ப. அவருக்கு ஒரு வழிகாட்டலும் வந்துச்சாம். அதாவது கடல்ல ஒரு விதமாக மரம் வந்து மிதந்து வரும், நீ அந்த மரத்தை வந்து உபயோகப்படுத்தி அந்த மூர்த்தியை நீ செய் அப்படின்னு சொல்லி ஒரு வழிகாட்டல் அந்த மன்னருக்கு வந்துதான். ஸோ அப்போ வந்து அந்த மரம் அதே மாதிரி ஒரு நாள் வந்து கடல்ல மிதந்து வந்துதான். ஆனால் அதை ஒரு விஷயம் என்னன்னா, அதை வந்து யாராலையுமே வெட்டப்பட முடியலையாம். அந்த மரத்தால் வெட்ட முடியலையாம், மரத்தை வெட்ட முடியலையாம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மூதாட்டி வடிவில் வந்து விஸ்வகர்மா, அதாவது தேவதைகளுக்காக சிறப்பு கடவுள் விஸ்வகர்மா வந்து தோன்றினாராம் மூதாட்டி மாதிரி வந்து. விஸ்வகர்மா என்ன சொன்னாராம், நான் வந்து இந்த மூர்த்தி வடிவம் கொடுக்க விரும்புகிறேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு 24 நாட்கள் வந்து எனக்கு தேவைப்படும். அந்த 24 நாட்கள் வந்து கண்டிப்பாக என்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு கட்டளை கொடுத்தாராம் மன்னருக்கு.
ஸோ அப்போ என்னாச்சு, மன்னர் ஒரு குகையை காமிச்சு இந்த குகையில் நீ வந்து இந்த வடிவத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையை மூடி வச்சுட்டு எல்லா இவர் விஸ்வகர்மா வேலையை ஆரம்பிச்சிட்டாராம். அப்போ என்ன ஆச்சாம், 24 நாளுக்கு, சாரி 21 நாளுக்கு முன்னாடியே ராஜாவும் ராஜமாதாவும் ரொம்ப கோபமாக அடைஞ்சிட்டாங்களாம். என்ன இவ்வளோ நாள் ஆகுது கதவை திறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டு போய் அந்த கதவை திறந்தாங்களாம். அப்போ என்ன ஆச்சுன்னா, விஸ்வகர்மா வந்து அந்த இடத்த வச்சுட்டு மறைஞ்சிட்டாராம். ஏன்னா அவர் 21 நாள் சொன்னார், இவங்க 21 நாள் முன்னாடியே போய் அந்த குகை கதவை திறந்ததுனால விஸ்வகர்மா அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிட்டாராம். அந்த மூர்த்தியோட அப்போ வந்து அவங்க அந்த மூர்த்திகள் பாதி உருவாக்குன விக்கிரகத்தை பார்த்தாங்களாம். அந்த மூர்த்தி வந்து ரொம்ப அபூர்வமான நிலையில இருந்துதான். கைகள் கால்கள் வந்து முடிவடையவில்லையாம். ஆனால் முகம் கண்கள் வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஆனந்தம் நிறைஞ்சதா இருந்துதான் அந்த உருவம் பார்க்கறதுக்கு. அந்த உருவமே ஜெகநாதர் ரூபமா ஒரு புனிதமா வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகான முகமா இருந்துதான். ஸோ அந்த பெரிய கண்களோட அர்த்தம் என்ன அப்படிங்க நம்ம இப்போ பார்க்கலாம். ஜெகநாதரோட கண்கள் வந்து ரொம்ப பெருசாகவும் வட்டமாகவும் இருக்கு இல்லையா? ஸோ இது ஒரு எல்லாரையும் வந்து பரிதாபத்துடன் பார்க்குற ஒரு தெய்வீக குணத்தை கொண்டதான் இந்த கண்கள். ஜெகநாதர் வந்து அவரோட கண்களை வந்து ஒரு போதும் மூடுவதில்லையாம். அவர் ஒரு ஒருவரையும் தொடர்ந்து கவனிப்பாராம். கடவுள் வந்து இந்த பரிசுத்த பார்வை பக்தர்களுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் எப்பவுமே கண்ணை மூடுறதே இல்லையா. இது வந்து அவ்வளோ அழகான ஒரு விஷயம். அந்த கண்கள் வந்து, அந்த கண்கள் தான் நமக்கு அவ்வளோ சக்தி கொடுக்குமா அங்கே போய் அந்த போய் பெருமாளை வேண்டிண்டா. இந்த உருவம் வந்து ஜெகநாதர் உருவத்தில் மரத்தில் செய்யப்பட்டது இல்லையா? அது வந்து ஒரு வல்லமையான மரமா அது தரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது வந்து 14 to 18 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி இந்த மரம் வந்து அழிஞ்சு புதுசாக வந்து ஒரு ரூபம் வந்து ஜெகநாதருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்களாம் 14 to 18 இயர்ஸில். அது வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு புதிய உடலின் பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மரத்தை தேடி அலையணும் அப்படிங்கிற விஷயம்லாம் எதுவுமே இல்லையா. அது வந்து கடவுளே வழிகாட்டுவாராம். அந்த மரத்துக்கு வந்து எங்கே கிடைக்கும் எல்லாமே வந்து பெருமாளே நமக்கு வழிகாட்டுவாராம். ஒரு ஆனந்த வடிவம், இப்போ என்ன சொல்கிறது, பூரண பிரம்மம் அப்படின்னு சொல்லலாம். பூரி ஜெகநாதர் வடிவம் வந்து ஒரு அருவான ரூபத்தில் அடையாளமாக இருக்குமா. அவர் வந்து உடல் முழுமையாக இல்லை என்றாலும் அவர் வந்து உருவம் வந்து ஆனந்தமாக இருக்குமா. அது இது இந்த உருவம் வந்து எல்லாருக்கும் சொல்கிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா, தேவன் வந்து உருவத்தில் இல்லை, உணர்வில் தான் இருக்காரு. அவர் நம்மளை வந்து கை கால் இல்லாமையே நம்மளை வந்து அன்பால் வந்து தழுவுகிறார் அப்படின்னு ஒரு அர்த்தமா. ஸோ இந்த வகையான உருவம் நமக்கு வந்து பல செய்திகள் கொடுக்கறது. ஸோ கடவுள் எல்லாமே வந்து முடிவடைஞ்ச பிறகுதான் உருவாகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். கண்கள் பெரிதாக இருக்கிறது வந்து அவர் எப்போதும் விழித்திருப்பதை காட்டுறதாம். கைகள் கால்கள் இல்லாமே பக்தர்களை வந்து ரொம்ப கருணையால் வந்து ஆசிர்வதிக்கிறாராம். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து ஒரு சுத்த பரமாத்மாவின் சின்னம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவ்வளோ அருமையான விஷயங்கள் நிறைஞ்ச ஒரு கோவில் தான் பூரி ஜெகநாதர் கோவில். உங்களாலெல்லாம் முடிஞ்சது அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது போய் அவரை கண்டிப்பாக சேவிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஆன்மீக ரீதியில் ஒரு புதிய அனுபவமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புராணங்கள், தெய்வீக ரகசியங்கள் மற்றும் ஆன்மீக சிந்தனைகள் பற்றி மேலும் வீடியோக்களுக்காக கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much. Bye.